ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. அவங்கவுங்க வர்ஷா அங்கே இருக்காங்க பாருங்க, குட்டி பொண்ணு. சரி, ஊருக்கு ஊருக்கு வந்தாச்சு. நம்ம வந்து நான் வரும்போது வந்து மாமா இல்லை, அவர் இல்லை, அவர் வேலைக்கு போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். செல்லுக்கு கால் பண்ணாலும் சுவிட்ச் ஆஃப்னு வருது. இந்த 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 கதவை வந்து கொண்டி மட்டும்தான் போட்டிருந்தது. அதனால் திறந்து நாங்கள் உள்ளே வந்துட்டோம். கடவுள் கிரேஸ். அதுக்கப்புறம் கிச்சன் வந்து பூட்டி தான் இருக்குது. பூட்டு பூட்டு, ஏன்னா கேஸ் அடுப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதனால் வந்து பூட்டி வச்சுருக்காங்க. உங்களுக்கு தெரியுதா? தெரியுதா? இந்த பூட்டியிருக்காங்கல்ல. அதனால் வந்து நம்ம வந்து ஸோ எல்லாம் ஆக்க முடியாது. பாப்பாவுக்கு வந்து நான் இட்லி வாங்கிட்டு வந்துட்டேன். அதை வச்சு மத்தியானம் காலையில் ரெண்டு இட்லி, மத்தியானம் ரெண்டு இட்லி பாப்பாவுக்கு மட்டும்தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏன் சொல்கிறேன்னா, எனக்கு சாப்பிட மனசு இல்லை, அதனால் சரி பாப்பாவுக்கு ஊட்டலாம் அப்படின்னு. ஏன் மனசு இல்லைன்னா நிறைய விஷயங்கள் யாருன்னே தெரியாது, அவங்க எதுக்கு என் மேலே தேவையில்லாம இந்த மாதிரி வியூஸ் வரணுன்னா இந்த மாதிரி ஏன் போடுறாங்க தேவையில்லாம. நான் அஞ்சு பவுன் எடுத்தேன், ஆறு பவுன் எடுத்தேன்னு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நேற்றுலாம் எனக்கு கோவம்னா கோவம், ரொம்ப எனக்கு கோவம் தாங்க முடியல. அதுக்கப்புறம் நான் இன்னைக்கு நான் வந்து லிங்க்கு கேட்டிருந்தேன் திவ்யா அக்கா கிட்ட, அப்படி அந்த லிங்க் இருந்தால் அனுப்புங்கக்கா அப்படின்னு அனுப்பி விட்டாங்க. அதுக்கப்புறம் டெலீட் பண்ணிட்டாங்களாமா என்னை வந்து போட்டதை வந்து. ஏன்னா நான் வந்து சொல்லியிருந்தேன், என்னென்னு சொல்லியிருந்தேன்னா லைவில் ப்ரூஃப் இல்லாமல் எதுக்கு பேசிகிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி ப்ரூஃப் காமிக்க சொ சொல்லுங்கள், அதே மாதிரி நான் அவங்க பேசுனதையும் வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆமாம், ரெக்கார்டு இருக்குது, இப்போ கூட இருக்குது. அதனால் பார்த்து இருக்க சொல்லுங்கள் பிரியாங்கிறவங்கள அப்படின்னு லைவ்லேயே சொல்லிட்டேன் எல்லாரும் முன்னாடியும். அதனால் டிலீட் பண்ணியிருப்பாங்களா இருக்கும், பயந்து டிஎஸ்பி ஆஃபீஸுக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால் டிலீட் பண்ணியிருப்பாங்களா இருக்கும். ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. நான் வந்து எனக்காக நான் இங்கே போராடிட்டுல இந்த சோசியல் மீடியாவில், நான் என் குழந்தைக்காக, என் பச்சை மண்ணுக்காக நான் வந்து போராடிட்டு இருக்கும்போது வந்து இந்த மாதிரி ரொம்ப பாவங்க அதெல்லாம், ரொம்ப பாவம். உண்மையை எதுவோ அதை பேசணும். பொய்யானதை சோசியல் மீடியாவில் போட்டால் எப்படி பரவும்னு உங்களுக்கே தெரியும். ஆ, எப்படி இப்படியெல்லாம் போடுறாங்க? கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லை. அவங்களும் ஒரு பொண்ணு தானே இல்லையா? ஆ, அவங்கள பற்றி வேற ஒருத்தங்க இந்த மாதிரி போட்டால் அவங்க மனசு என்ன பாடுபடும்? ஐயோ நான் எங்கே போய் என்ன எடுத்தேன் அப்படிங்கிற ஒரு மனசு என்ன ஆகுங்கிறத மற்றவங்கள பற்றி நினைக்கவே மாட்டேங்கிறாங்க. நமக்கு என்ன வேணும்? நம்ம வந்து நம்மளை வந்து எல்லாரும் பார்க்கணும் அவங்கள பற்றி சொல்லி. இதெல்லாம் ஒரு பொழப்பாங்க. இல்லை தெரியாம தான் கேட்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா? நான் யாரையும் அந்த மாதிரி நான் சொல்லி மேலே வரல. என் புருஷன் என்ன என்ன பண்ணுறாங்களோ அதை சொல்லி சொல்லி தான் நான் அந்த அளவுக்கு வந்திருக்கேன். பாவப்பட்டு நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, நல்லா இருப்பீங்கக்கா அப்படின்னு சொல்கிறீங்க. அதை நான் மற்ற எல்லாருமே நன்றி சொல்கிறேன். எல்லாருக்குமே, என்னுடைய ஃபாலோவர் எல்லாருக்குமே, என்னையும் ஃபாலோ பண்ணுற எல்லாருக்குமே நன்றி சொல்லிக்கிறேன். ஆனால் இந்த மாதிரி பண்ணாதீங்கங்க யாரையுமே, ரொம்ப கஷ்டப்படுவாங்க அவங்கெல்லாம். அதே மாதிரி எனக்கு இடம் கொடுத்ததுக்காக அங்கே போய் அவங்க சேனலையும் நீங்கள் சொல்லியிருக்கீங்க பார்த்தீங்களா? அங்கே நிற்கிறீங்க நீங்களாம். பிரியா ரொம்ப தப்பு பிரியா, நல்ல வீடியோவாக போடுங்க, நல்லா ரீச் ஆவீங்க. கஷ்டமாக இருக்குது பிரியா எனக்கு. நான் இப்போ தான் பார்த்தேன் உங்கள் வீடியோஸு. ஆனால் என்னைய பற்றி வீடியோஸ் நீங்கள் டெலீட் பண்ணிட்டீங்க. அதனால தான் நான் இவ்வளோ பொறுமையாக பேசுகிறேன். இல்லைன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும், கோவமாக தான் பேசியிருந்திருப்பேன். நீங்கள் டெலீட் பண்ணிட்டீங்க, பரவாயில்ல. நல்ல வீடியோஸாக போடுங்க, நல்ல விதமாக போடுங்க. யாரையும் பற்றியும் அந்த மாதிரி இல்லாததை சொல்லாதீங்க, இருக்கிற உண்மைகளை சொல்லுங்க, இல்லாததை வந்து சொல்லாதீங்க. கஷ்டமாக இருக்கும் ஒருத்தங்களுக்கு பார்க்கும்போது வந்து என்னடா இது அப்படின்னு. அவங்க உங்கள் வீடு எங்கே இருக்குன்னே எனக்கு தெரியாது. ம் உங்கள் பேர் பிரியாவா என்ன? உங்கள் ஐடி நேமை வச்சு தான் நான் வந்து பிரியான்னு சொல்லிட்டு இருக்கேன். உண்மையான நேம் என்னன்னு யாருக்கு தெரியும்? ம் அது நீங்கள் சொன்னால் தான் தெரியும். ஐடியில் பிரியான்னு வச்சுருக்கீங்க. ம் அப்புறம் உங்கள் ஊர் என்ன, உங்களுடைய ஏரியா என்ன, எதுவுமே எனக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது எப்படி இப்படி ஒரு அசக்கும்போது எதுக்கு இந்த மாதிரிலாம் நீங்கள் சொன்னீங்கன்னு எனக்கு தெரியலை. இருந்தாலும் கஷ்டமாக இருக்குது, அவ்வளோதான். நான் வேறு எதுவும் சொல்ல விரும்பலை. நீங்கள் வீடியோ டிலீட் பண்ணதுனால நான் வந்து எதுவும் நான் வந்து உங்களை தப்பு சொல்ல நான் விரும்பலை. உங்களுக்கு அந்த அளவுக்கு என் மேலே கோவம் இருந்திருக்கு. அதனால் நீங்கள் வந்து அந்த விதமாக நீங்கள் போட்டுட்டீங்க, என்னை வந்து நான் அஞ்சு பவுன் எடுத்தேன் அப்படின்னு. பரவாயில்ல.
இனிமே அந்த மாதிரி யார் மேலேயும் தப்பான குற்றச்சாட்டு வந்து வைக்காதீங்க. அது ரொம்ப பாவம். என்னோட பாவம் மட்டும் இல்லை. இந்தா இந்தாங்க பாருங்க, குட்டி பொண்ணு இருக்கு. ஆ, நாளை பின்ன அதை எதிர்காலத்தை நீங்கள் நினச்சி பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு வீடியோ வந்து சோசியல் மீடியாவில் போட்டு விட்டுருக்கீங்க. ஆ, நாளை பின்ன அதோட எதிர்காலம் என்ன? எங்கள் அம்மா ஒரு திருடியா அப்படின்னு பேரா? திருடி இல்லை, இருந்தாலும் நீங்கள் அப்படி போட்டு விட்டுருந்தா அதை நிரூபிக்கணும், அது வேற கணக்கு. இருந்தாலும் இந்த மாதிரி பண்ணாதீங்க.